Deiveegamalai நண்பர்களுக்கு வணக்கம். சித்ரா பௌர்ணமி நிலவு தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். சித்ரா பௌர்ணமி எனப்படுவது சித்திரை மாதத்தில் வரும் சித்திரை நட்சத்திரத்தும் இணைந்து, அதாவது சித்திரை மாதமும் சித்திரை நட்சத்திரமும் இணைந்து அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. அதுதான் வந்து சித்ரா பௌர்ணமி. சித்து என்றால் மனம் என்றும் குப்த என்றால் மறைவு என்றும் பொருள். இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா கோயில்களிலும் புனித இடங்களிலும் சித்திரபுத்தனருடைய கதையை படித்து எல்லோருக்கும் கஞ்சி, அன்னதானம் இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க. முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா பொங்கல் வைத்து பூச்சூட்டி.
பெரியம்மா எடுத்துட்டேன்.
பாரு கண்ணு, அவ்வளவுதான்.
இந்தா. ம்.
இந்த போ, ஓடு ஓடுறோம் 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 ஓடுறோம். இங்க பாரு, நிலா பாரு எவ்வளவு அழகா தெரியுது. நிலா பார்த்து சாமி கும்பிடு. அந்த பிள்ளை எங்களை.